கன்னி கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகம் இன்னும் ஒரு ஒரு வருஷத்துக்கு இருக்குன்னு தான் சொல்றேன். கடந்த காலங்களில் எட்டில் இருந்த குரு குரு வந்து இப்போது ஒன்பதுக்கு வந்துட்டாரு. மே மாதம் ஃபுல்லாக குரு வேலையே செய்யலையேங்க, அவர் எட்டில் இருந்த மாதிரியே தானே இருக்குது. என்னமோ மே மாதம் அப்படி அள்ளுது குள்ளுது அல்லுது குவிக்குது குவிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலும் ஒன்றும் நடக்கலையே அப்படின்னு பார்த்தா மே மாதம் அந்த ஒரு நிலையில அஸ்தமனம் என்கின்ற அமைப்பில் உங்களுக்கு அள்ளி கொடுக்க முடியாவிட்டாலும் ஓரளவுக்கு கிள்ளி கொடுத்தார் குரு பகவான் என்பதுதான் உண்மை. எப்பொழுதெல்லாம் குரு வந்து ராசியை பார்க்கிறாரோ அப்போது அந்த ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய சாதனைகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் என்பது ஒரு நியதி. ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறார். இந்த ஏழாம் இடத்துல ராகு இருந்தாலே ஒரு நிலையில ராகு கேதுக்கள் இளைய பருவத்தினருக்கு ஒரு ஒரு பெரிய விஷயத்தை கொடுத்துரும். அந்நிய இனம், மதம், மொழி பேசுகின்றவர்கள் அல்லது அந்நிய ஜாதி போன்ற அமைப்புகளில் ஈர்ப்புகளை கொடுக்கக்கூடிய தன்மைகள் இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. நம்ம இனத்திலேயே நம்ம பார்த்துட்டா தான் பிரச்சனை இல்லையே, பெரியவங்க அப்படி இப்படின்னு சொல்லத்தானே செய்வாங்க, ஏதாவது ஒன்றுனா கூட இப்படி சொல்லிடுவாங்களே. ஆனால் கன்னிராசிக்காரர்களுக்கு அப்படித்தான் இருக்காது. கன்னிராசிக்காரர்களுக்கு யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கின்ற தலைப்பில் தன்னை போல இன்னொரு புத்திசாலியை பார்த்து விட்டால் கன்னிராசிக்காரன் அப்படியே நெகிழ்ந்து போய்விடுவான் என்பதுதான் உண்மை. அறிவுக்கு மட்டுமே மயங்கக்கூடிய, அறிவை மட்டுமே மதிக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அறிவான வாழ்க்கை துணை, அறிவான நட்புகள் போன்றவைகளை கிடைக்கக்கூடிய அமைப்பு, நண்பர்களுக்குள்ளேயே மிகப்பெரிய போட்டிகள் வரக்கூடிய தன்மை, அந்த ஆரோக்கியமாக அந்த போட்டிகள் வந்து அதில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை, அந்நிய மத இன மொழி பேசுகின்ற நண்பர்கள் அல்லது வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பவர்களுக்கு வீட்டில் அவங்கள பற்றி சொல்லி கொஞ்சம் நிம்மதியான அமைப்புகள் வரக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல மாதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமைஞ்சிருக்கு. ஆறில் சனி, ஒன்பதில் கேது, ஒன்பதில் குரு, ராசியில கேது வந்து குருவின் பார்வையில் இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய யோகங்க. தர்மகர்மாதிபதி யோகம் இந்த மாதம் முழுவதுமே கன்னிராசிக்காரர்களுக்கு மிக வலுவாக இருக்கிறது. ஆரம்பத்துல ஒன்பது பத்தாம் இடங்கள்ல, ஒன்பதாம் இடத்துல புதன், ஒன்பதாம் இடத்திலேயே சுக்கிரன், தர்மகர்மாதிபதிகள் இருவரும் வலுத்திருப்பதும், அதற்கு பிறகு பத்தாம் இடத்திலேயே புதன் சுக்கிரன் வலுத்திருப்பதும், ராசிநாதன் ஆட்சியாக இருந்து ராசியை குரு பார்ப்பதும், அப்படியே எல்லாத்தையும் கொட்டி கொடுக்கக்கூடிய தன்மை. சும்மா உட்கார்ந்துட்டு இருந்தாலே போறோம், எதையும் அதுக்காக படுக்கையை தூக்கி போ போத்து போர்வை தூக்கி நான் படுத்துக்கிட்டு இருந்தா என் வீட்டை திறந்துக்கிட்டு நோட்டு கட்டுகளும் தங்க கட்டிகளும் விழுமான்லாம் கேட்காதீங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு இதை விட நல்ல விதமான கோச்சார அமைப்புகள் கண்டிப்பாக வரப்போகிறது இல்லை. ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா என்னதான் பிறந்த ஜாதகத்துல தசாபுக்தி அமைப்புகள்ல ஆறு எட்டு அமைப்புகள் இருந்தாலும் கூட ஒரு பெரியதா நடக்கக்கூடியதை ஒரு சிறியதாக மாற்றக்கூடிய வலிமை தச கோச்சார நிலைமையில இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு உண்டு. அந்த அமைப்பு இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பெரிய வழக்கு, அந்த வழக்கு முடிய அந்த வழக்கு முடிய போது நமக்கு ஜெயில் தண்டனை நிச்சயம்தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்துல அபராதத்தோட விட்டுறாங்கல்ல, இந்த மட்டுக்கும் தப்பிச்சையா அப்படின்ற மாதிரி வருது இல்லையா? அந்த மாதிரி இந்த மட்டுக்கும் தப்பிச்சையான்ற சொல்லக்கூடிய சில விஷயங்கள் இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். ஆகவே கன்னிராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள், எதிரியை ஜெயிக்கப் போகிறீர்கள். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியால் கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம் போன்றவைகள் விலகப் போகின்றன.
தேவையற்ற கடன்கள் விலக போகும். தேவையான வளர்ச்சிக்கான கடன்கள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் உட்காந்து மூன்றாம் இடத்தை பார்க்கிறாரு. தைரியம் வந்திருக்குது. போன மாசமே தைரியம் வந்துருச்சு. இந்த மாசம் அதை விட வாங்க எதையும் செஞ்சு பார்க்கலாம் என்கின்ற மாதிரியான தைரிய அமைப்புகள் இப்போது வந்திருக்கின்ற எல்லாவற்றிலும் நன்மைகள் மட்டுமே இருக்கக்கூடிய மிகச்சிறந்த யோக மாதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதத்தை சொல்ல முடியும். பெண்களுக்கு ரொம்ப நிம்மதிகள் இருக்கும். இது வரைக்கும் சரியான வேலை கிடைக்காதவர்களுக்கு பத்தாம் இடத்துல ராசிநாதன் தர்ம தர்மாதிபதி யோக அமைப்பில் இருக்கனால உங்களுடைய பள்ளி படிப்பிற்கு ஏற்றாற் போல நல்ல விதமான படிப்பு அமைப்புகள், கல்வி அமைப்புகள், மேற்படிப்பு படிக்கக்கூடியதற்கான அனுமதிகள் அப்பா அம்மா கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. எந்த வேலை பிடிக்காத ஒரு வேலையில, டார்கெட் மாதிரியான ஒரு வேலையில இருக்கிறேன், என்னுடைய படித்த படிப்பிற்கு தேவையில்லாத ஒரு வேலையில் இருக்கிறேன் என்பது மாதிரியான சில பல கஷ்டங்களில் இருந்தவர்களுக்கு கூட உங்களுடைய கல்விக்கேற்ற ஒரு நல்ல படிப்பு அமைப்புகள் செயல்படக்கூடிய அனைத்தும் நிறைவாக இருக்கக்கூடிய யோக மாதமாக அமைந்திருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் கன்னிராசிக்காரர்கள் அனைவருக்கும் இந்த மாதம். அதனால கன்னிராசிக்காரங்க ஒரு ஓ போடுங்க, ஒரு ஜே போடுங்கன்னே சொல்லிடலாம், கொண்டாடுங்க நல்ல விதமாக இந்த ஜூன் மாதத்தை. அடுத்தடுத்து வரக்கூடிய சில மாதங்கள் கூட கன்னிக்கு நல்ல விதமான பலன்களை சொல்லக்கூடிய செய்யக்கூடிய அமைப்புல தான் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை.